ஹலோ, இன்னைக்கு Mahalayapaksham tiffin வகைறால பச்சரிசி தோசையும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு கடலை மாவு சட்னியும் அரைச்சு காட்டலான்னு இருக்கேன். ஆல்ரெடி நான் நேத்தி வீடியோவில் வந்து பச்சரிசி இட்லி பார்த்துருப்பேன். அதில் வந்து மாவு ப்ரிப்பரேஷன்லாம் நான் கொடுத்துருப்பேன். அந்த மாவே தான் இன்னைக்கு நான் வந்து தோசையும் வாக்க போகிறேன். அதனோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பா, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கடலை மாவு சட்னி எப்பயும் வெங்காயம் அதெல்லாம் போட்டு பண்ணுவோம். பட் இன்னைக்கு இப்போ மாலையபட்சத்துக்கு பண்ணுறதால நம்ம இந்த வெங்காயம் பூண்டு அதெல்லாம் சேர்க்க போகிறதில்ல. மற்றபடி இந்த கடலை மாவு சட்னிக்கு நம்ம கடல மாவை கரைச்சி விட்டு பண்ணி பார்த்துருப்பேன். பட் இது வந்து எங்கள் மாமியார் வந்து கடலை பருப்பை ஊற வச்சு அதை அரைச்சி விடுவா. அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் அந்த மாதிரி கடலை மாவு சட்னி தான் உங்களுக்கு பண்ணி காட்டலான்னு இருக்கேன். இதுக்கு தேவையான சாமான்கள், இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து கடலை பருப்பு. இந்த கடலைப்பருப்பு வந்து எப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்தேன்னா நல்லா தாராளமாக 2 பேர் சாப்பிடலாம். அந்த மாதிரி கவுண்ட் பண்ணிக்கோங்க. ஆற்றுல எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த கடலைப்பருப்பை நான் சொல்கிறேன் எப்படி பண்ணணுன்றத. மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து கடலைப்பருப்பு, அப்புறம் தக்காளி நல்லா 3 தக்காளி பெருசாக எடுத்து நறுக்கி வச்சுன்னு இருக்கேன். நான் ஒரு 6 பேர் திட்டத்துக்கு பண்ண போகிறேன். அப்புறம் காரத்துக்கு வந்து பச்சை மிளகா, இஞ்சி, அப்புறம் நம்ம குழம்பு மிளகா பொடியில் அவளுக்கு காரம் ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான், அவ்வளோதான். கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி, வெங்காயம் போடாததால பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, தாளிச்சி கொட்டுறதுக்கு எண்ணெய். ஆஸ் யூஷுவல் நம்ம என்ன வேணாலும் நம்ம ஆற்றுல யூஸ் பண்ணுற குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் கடைசியில் இறக்கும்போது ஒரு ஸ்பூன் நெய். தாளிச்சு கொட்டை கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. அப்புறம் கடைசியில் இறக்கும்போது கொஞ்சோண்டு வெந்தய பொடி நான் போடுவேன். எங்களுக்கு பிடிக்கும், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சும்மா ஒரு 2 சிட்டிக்கே போடுவேன், அவ்வளோதான். இப்போ எப்படி பண்ணுறேன்னு சொல்கிறேன் பாருங்க. வானொலி காஞ்ச உடனே இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை போட்டிருக்கேன். இது என்ன பண்ணும், எண்ணெய் விடாம நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துக்கணும். கருப்பாக இருக்கக்கூடாது, நல்லா மணம் வரும் பாருங்க, கொஞ்சம் செவந்து அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். இது பாருங்க, இந்த அளவு வறுத்தா போதும், நல்ல மணம் வருது பாருங்க, மணம் வரும். இது பாருங்க, இப்போ இதை எடுத்துடுறேன். எடுத்துட்டு இப்போ இதை என்ன பண்ணணும்னா ஒரு முறை வாஷ் பண்ணிட்டு ஜலத்துல, நல்ல ஜலத்துல ஊற போட்டுருவோம். அந்த மாதிரி நான் அதை 2 மணி நேரமா ஊற போட்டு வச்சிருக்கேன். இப்போ இந்த ஜலத்தை வடிகட்டக்கூடாது, இதையே விட்டு நம்ம அரைச்சுக்கணும். வழுபோன்னு நல்லா அரைச்சுக்கணும். ஏன்னா அந்த ஃப்ளேவர் இறங்கியிருக்கும், வறுத்த ஒரு மணம் இருக்கும் இல்லையா, அந்த மணம் வந்து அப்புறம் வெளியில கொட்டிட்டுலாம் போயிடும். அதுக்காக தான் அந்த ஜலத்தையே விட்டு வறுத்துக்கோங்கன்றேன். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் இதை போட்டுடலாம், அப்புறம் போய் அரைக்கிறேன். இப்போ பாருங்க, எண்ணெய் நல்லா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் விட்டுன்னு இருக்கேன். கடுகு வெடிச்சதும் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு செவக்கட்டும். பாருங்க, பருப்பு வறுபட்டு கொடுத்து. இப்போ பச்சை மிளகாய், இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, இந்த தக்காளி பழம் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சப்பொடி, இதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கோங்க. நான் நல்லா ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன் உப்பு, பார்த்துன்னு போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த நம்ம ஆற்றுல அரைச்ச குழம்புல அப்படிதான் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன் பாருங்க. எவ்வளோ உங்களுக்கு காரம் வேணுமோ அதை மட்டும் போட்டுக்கோங்க பார்த்து. பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதுக்கு தக்கின மிளகா அப்படி போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கணும். இதை வதங்கின உடனே உங்களுக்கு காட்டுறேன். அதுக்குள்ளேயும் நான் இதை போய் அரைச்சுண்டு வந்துடலான் இருக்கேன். கடலை பருப்பு நம்ம வெங்காயம் போடுறதால பெருங்காய பொடி. ஆக்சுவலாக வெறும் நாளில் பண்ணுறதுன்னா ஃபஸ்ட்டு வெங்காயத்தை வதக்கிட்டு அப்புறம் தக்காளி பழத்தை போட்டுக்கோங்க. இது Mahalayapaksham நான் இந்த மாதிரி பண்ணுறேன், வெங்காயம் போடாமல். இப்போ இது பாருங்க, இதெல்லாம் ஜலத்தை விட்டுடணும். இது இப்போ கொதி வரட்டும். இப்போ பாருங்க, அது நல்லா ஒரு 3-4 நிமிஷம் கொதிக்க விட்டேன். இப்போ அந்த வறுத்த கடலை பருப்பை அந்த ஜலத்தையே விட்டு அரைச்சின்னு வந்தேன். நைஸாக அரைச்சிடணும். இதை பாருங்க, இப்போ இதை அதில் விட போகிறேன். இப்போ இதை அலம்பி விட்டுடலாம் நல்லா. ஏன்னா கெட்டியாக இருக்கு பாருங்க. இது ஒரு 7-8 பேர் சாப்பிடலாம் நல்லா. அவளுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அப்படி வச்சுக்கோங்க. இப்போ தோசைன்னா கொஞ்சம் இலகா இருந்தால் தான் நல்லா இருக்கும். இதே சப்பாத்தின்னா இந்த மாதிரி கொஞ்சம் இப்படி இருந்தால் தானே, செமி சாலிடாக இருந்தால் அது தொட்டும் சாப்பிடலாம். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இட்லி தோசைக்கு எப்படி வேணும், சப்பாத்திக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி பாருங்க. நான் இது தோசைக்கு தான் இன்றைக்கி வச்சுக்க போகிறோம். நல்லா ஜலத்தை விடலாம். இது பாருங்க, அது கேமராவில் கொஞ்சம் ஆரஞ்சாக தெரியுதுன்ற என் பொண்ணு, பட் இது எல்லோயிஷாக தான் வரும், ஆரஞ்சாலாம் வராது. நம்ம ஒன்றும் அவ்வளோ மிளகா அப்படி இல்லை போடல பாருங்க. அவ்வளோதான். இதெல்லாம் 2 நிமிஷம் கொதிக்கணும். ஏற்கனவே நம்ம வறுத்ததால ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த பருப்பை வறுத்துட்டுமோ இல்லையோ. இப்போ இந்த வெந்தய பொடி எங்களுக்கு பிடிக்கும், கொஞ்சம் போட்டால் வாசனையாக இருக்கும். அதனால ஒரு 2 சிட்டிக்கை போட்டிருக்கேன். அப்புறம் நல்லா ஒரு ஸ்பூன் நெய், மணமாக இருக்கும் இறக்கச்சே விட்டா. இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பொதுவாக இந்த கடல மாவு சட்னிலாம் டைம் ஆக ஆக இறுகிக்கும். அதனால் அதை பார்த்துட்டு விட்டுக்கோங்க நீங்கள். அந்த கடல மாவு எவ்வளோ வேணும், கடலை பருப்பு எவ்வளோ வேணுங்கிறத. இப்போ நாங்கள் சாப்பிட்றதால இது எங்களுக்கு சரியாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் ஏன்னா கெட்டியாக தான் ஆகும். அப்போ வேண்டாம் சொட்டு வெந்நீர் வச்சு விட்டுக்கோங்க. இதில் நல்லா 4 கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிருக்கேன். இப்போ தோசை வாக்கலாம். தடிமனா வேணும்னா அப்படியே விட்டுருங்கோ, மெல்லிசா வேணும்னாக்க இன்னும் கொஞ்சம் இழைங்கோ. பாருங்க, அந்த மாதிரி நல்லா கண்ணு வந்தாலே நன்னா இருக்கு மாவுன்னு அர்த்தம். தோசையில் பொதுவாக நல்லா வேந்து கிடைக்கும். ஆல்ரெடி நான் ரீல்ஸ்லேயே சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட் இந்த பகுதி இருக்கா மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி கரண்டியில் தோசை வார்த்தையில்னா நன்னா வரும்.
நல்லா வெந்தய மணத்தோட நல்லா இருக்கு தோசை. ஒட்டவே இல்லை, நல்லா வருது. இன்னொன்று வார்த்தை காட்டணும். தோசை ரெடி. பொதுவாக எப்பயுமே சரி, ஃப்ரிட்ஜில் நம்ம அந்த தோசை மாவு இட்லி மாவுலாம் வச்சுருந்தா வாக்கிறதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடி வெளியில் எடுத்து வச்சுக்கோங்க. வேண்டிய அளவு ஒன்றாலும் எடுத்துக்கோங்க. எடுத்து வெளில வச்சோம்னா அந்த சில்னஸ் போனால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த தோசை ஒட்டும். அப்படி இட்லியை பாருங்க, நடு இடத்துல மட்டும் ஒரு மாதிரி கல்லாக இருக்க மாதிரி இருக்கும் டைரெக்டாக எடுத்து வாத்தோம்னா. அதனால் இதை ஃபாலோ பண்ணி பாருங்க ஒரு முறை. எல்லாரும் இந்த கடலை மாவு சட்னியை ட்ரை பண்ணி பாருங்க. டெஃபினட்டாக அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நம்ம வறுத்து ஊற வச்சு அரைக்கிறதால. என்னோட வீடியோஸ்லாம் தான் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு. Thank you.